எல்லாரும் யுஏஇயோட நேஷனல் டே லீவுக்கு தயாராயிட்டு இருக்கீங்களா? சரியா சொல்லணும்னா ஐம்பத்தி நான்கு வருஷம். இந்த ஐம்பத்தி நான்கு வருஷத்துல நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு. அது என்னன்னு இப்ப பார்க்கலாம். முதல் விஷயம், டிசம்பர் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல ஐக்கிய அரபு அமீரகம் உருவாகும் போது உண்மையிலேயே ஏழு எமிரேட்ஸுகளும் ஒன்னா இணையலங்க. ஆரம்பத்துல துபாய், அபுதாபி உட்பட ஆறு எமிரேட்ஸுகள் தான் கையெழுத்து போட்டாங்க. ராசல் கைமா மட்டும் அப்போ இணையல. அவங்க பிப்ரவரி பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டுல தான் இந்த யூனியன்ல அதிகாரப்பூர்வமா இணைஞ்சாங்க. அடுத்தது யுஏஇயோட தேசிய கொடிங்க. இதை டிசைன் பண்ணது ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் நீங்க நினைச்சீங்கன்னா அது தவறுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல நடந்த ஒரு போட்டியில சுமார் ஆயிரத்தி முப்பது டிசைன்கள் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டது தாங்க இந்த தேசிய கொடி. இதை வரைஞ்சது அப்ப வெறும் பத்தொன்பது வயசு இளைஞரான அப்துல்லா முகமது அல் மைனா என்பவர் தாங்க. இவரு பிற்காலத்துல யுஏஇயோட அமைச்சராகவும் உயர்ந்தார் என்பதுதான் கூடுதல் சிறப்புங்க. மூணாவது ஷாக்கிங்கான விஷயம், ஆரம்பத்துல பஹ்ரைன் மற்றும் கத்தார் நாடுகளும் இந்த யூனியன்ல இணையறதா பேசப்பட்டதுங்க. இது நடந்திருந்தா இன்னைக்கு யுஏஇயோட வரைபடமே வேற மாதிரி இருந்திருக்குங்க. ஆனா சில காரணங்களால அவங்க தனி நாடாவே போயிட்டாங்க. பாலைவனமா இருந்த இந்த மண்ணை இன்னைக்கு உலகமே வியந்து பார்க்கிற இடமா மாத்துனது இந்த ஒற்றுமை தாங்க. அது மட்டும் இல்லாம ஊர்ல இருந்து ஒண்ணும் இல்லாம வந்த நிறைய பேருக்கு இந்த மண்ணு நிறைய கொடுத்துருக்குங்க. இந்த நாட்டுல வாழ்றதெல்லாம் நம்மலாம் பெருமைப்படுவோம். உங்களுக்கு தெரிஞ்சு வேற ஏதாவது U A E facts இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க.